அன்புசால் ஆன்மீக உறவுகளே, அனகாபுத்தூரில் வீற்றிருக்கும் அழகு சுந்தரியாம் அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியின் பாதாள விந்தங்களை தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மிக மிக முக்கியமான பதிவு. இதை நிச்சயமாக அத்தனை பேரும் கடைசி வரை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பிரயத்தனப்பட்டு செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அன்னை வாலை பேசு என்று சொல்வதே பெரிய காரியம். ஏனென்றால் முழுக்க முழுக்க மௌனத்தில்தான் தீர்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் அந்தந்த நேரங்களில் அப்பப்பொழுது பேசும் பொழுதும் கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். அதுதான் உண்மை. நீங்கள் எதிர்பார்க்கும் ஆன்மீகம் அதல்ல. அந்த பரிகாரம், இந்த பரிகாரம், அங்கு செல், இங்கு செல், அந்த ஜோதிட மூட்டையை இட்டு கொண்டு செல், இப்படி போ, அப்படி போ, அதெல்லாம் வேறு. அதை தாண்டி ஒன்று இருக்கிறது, அது உங்களிடம் இருக்கிறது. அதுதான் அன்னை வாலை. இதை உணர வேண்டும், உணர வேண்டும், உணர வேண்டும் என்பதுதான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொருவரும் ஒரு திக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இது தவறல்லவே? அதற்காகத்தானே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை வலியுறுத்தவே இந்த பதிவு. நிச்சயமாக வரும் அடுத்தடுத்த பதிவுகள் நிச்சயமாக உங்க ஞான கேள்விகளுக்கும் ஞான வேட்கைக்கும் பதிலாகத்தான் இருக்கும். அதை கேட்கும் மிகப்பெரிய பக்குவத்தை அத்துணை பேரும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இறைவனத்துக்கு சென்று விட்டு பேசுவோம் வாருங்கள்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
இந்த இறைவணக்கத்திற்கு முதல்ல வர்ற ஓம்ங்கிற பிரணவம் இருக்கு இல்லையா, இந்த பிரணவம் கூட தெரியாம இருந்தவர் தான் இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க இந்த கண்டர். புரியுதுங்களா? அப்போ இவ்வளவு தூரம் பேசுறேன்னா அது காரணம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த இரண்டு எழுத்து பிரணவத்துல எவ்வளவு அர்த்தம் இருக்கு தெரியுமா? அத பல பேர் உணர்ந்திருப்பீங்க. அனுபவமா உங்களுக்குள்ள நீங்க உணர்ந்திருக்கீங்களா? உங்களுக்குள்ள நீங்க உணர்ந்திருக்கீங்களா? அத இம் ஆ உம் உ ஆ இம் இப்படிலாம் படிச்சிருப்பீங்க. பிரணவத்தை சூழி முனையில நிப்பாட்டி மேலே எடுத்து கீழே எடுத்து நாபி கமலத்துல கொண்டு வந்து எல்லாம் செஞ்சிருப்பீங்க, எல்லாம் செஞ்சிருப்பீங்க. உங்களுக்குள்ள நீங்க உணர்ந்து அதை நிறுத்திருக்கீங்களா? இதை பத்தி நம்ம நூறாவது பதிவுல நிச்சயமாக போடலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் நூத்தி எட்டாவது பதிவுல வந்து இந்த பூஜை முறைகளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்க தொடர்ந்து வந்து சொல்லும்போது எல்லாமே அற்புதமா நம்ம பேசிட்டே இருக்கலாம். கொஞ்சம் இந்த பதிவு கொஞ்சம் தூரமா தான் இருக்கும், லெங்க்தியா தான் இருக்கும். கொஞ்சம் காத்திருந்து பொறுமையா கேட்டு வந்தீங்கன்னா நம்ம மூணு விஷயத்த பேச போறோம். அதாவது இந்த முனிவர் கதை சொல்லியிருந்தோம், அதை பத்தி பேச போறோம். அடுத்த விஷயம் என்னன்னா, கடவுளை வந்து நம்ம வந்து ஒருமையில பேசலாமா, அவன் இவன் பேசலாமா, இறைவிய அவள் இவள் பேசலாமா, இதுக்கு என்ன காரணம், அதை பத்தி பேச போறோம். அதை வந்து ஒரு குருநாதர் கதை வாயிலாக நம்ம சொல்ல போறோம். தொடர்ந்து கேட்டு வாங்க. ஆஹ் மிகவும் தெளிவு ஏற்படும் என்று நினைக்கிறேன். என்னன்னா, பல விஷயங்களை வந்து ஒரு மேற்கோள் காட்டியோ இல்லை கதை சொல்லி தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி சொல்லும் போதுதான் அது வந்து விளங்குது. இது கதையல்ல, வழக்கில் வந்து கொண்டிருக்க வேண்டிய விஷயங்கள், அந்த உண்மையா கூட இருக்கலாம் அல்லவா? அதனால் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வாருங்கள். அப்பொழுது உன்னை உணர் என்ன என்பது நிச்சயமாக உங்களுக்கு புரிந்துவிடும். அப்பொழுது உன்னை உணர்ந்தால் என்ன நடக்கும்? நீங்கள் கேட்டும் கேட்ட கேட்காத அத்துணையுமே நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். ஆயிரத்தெட்டு மந்திரங்கள் தேவையில்லை, ஆயிரத்தெட்டு தந்திரங்கள் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நீ கேட்டதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும், அதுவாக நடந்து கொண்டிருக்கும். அதுதான் ஆச்சரியம். அப்பொழுது உங்களை உணர்ந்து விட்டால் பார்த்த மாத்திரத்திலே எல்லாமே சரியாகிவிடும். அதைத்தான் நான் மந்திர சித்தியை பற்றி முதலில் ஒரு விவசாயி கதையை பற்றி நான் பதிவாக போட்டிருந்தேன். தொண்ணூத்தி எட்டாவது பதிவு என்று நினைக்கிறேன். முடிந்தால் நான் டிஸ்கிரிப்ஷன் போடுகிறேன், இல்லை மேலே ஐகார்டில் கொடுக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். வேதாந்திபுரம் என்ற அழகிய ஒரு சிற்றூரில் ஒரு முனிவரின் ஆசிரமம் ஒன்று அமைந்திருந்திருந்தது. அந்த ஆசிரமத்தில் பல சிஷ்ய கோடிகள் இருந்தால் கூட ஆஹ் ஒரு சிஷ்யர் முனிவருக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது.
விஸ்வநாதா விஸ்வநாதா என்று அழைப்பார். அப்படிப்பட்ட விஸ்வநாதர் ஒரு நாள் முனிவரை பார்த்து கேட்கிறார், ஐயா, நிறைய கற்று உணர்ந்து விட்டேன், அத்தனையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்கள். லோக மாயா உபசாரங்கள், உபதேசங்கள், மந்திரங்கள், வழிமுறைகள், வழிபாடுகள் எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்கள். இதற்கு பிறகு நான் என்ன செய்வது, எப்படி இருப்பது என்பதையும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்றால், அதற்கென்ன, நிச்சயமாக அவனுள் இருக்க எல்லாம் சாத்தியம்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது இடைமறுத்து கேட்கிறார், ஆஹ் கோபித்துக் கொள்ளாதீர்கள் குருவே, அவனருள் இருக்க என்று இறைவனை ஒருமையில் பேசுகிறீர்களே, இது எப்படி சரி என்று நினைக்கிறீர்கள்? என் மனதை உறுத்துகிறதே, இறைவனை அவன் இவன் என்று அழைக்கிறீர்களே என்று கேட்டார். இதை பற்றியும் அவருக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு? அந்த விஸ்வநாத சிஷ்யருக்கு. ஆனால் அவருடைய அகந்தையோ மமதையோ அல்லது தெரியாதனமோ தெரியவில்லை, அவருக்கு மறைக்கிறது. எல்லாம் கற்றுணர்ந்து கூட தன்னைத்தான் உணரவில்லையே என்ற ஆதங்கம் அவருடைய குருநாதருக்கு மேலோங்குகிறது. இத்தனை வருடங்கள் நம்மிடமிருந்து நாம் சொன்ன விஷயத்தை மட்டும் கற்றுக்கொள்ளாமல் லோகசேமங்களுக்கு உரிய அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கொண்டு, ஆனால் முக்கியமான விஷயத்தை மட்டும் கோட்டை விட்டு விட்டானே சிஷ்யன் நினைத்து கொண்டு, சரி விஸ்வநாதா, என்னிடம் இருந்தது நீ போதும், நீ காசிக்கு செல், அங்கு உனக்காக ஒருவர் காத்து கொண்டிருக்கிறார், நீ கற்றுணர்ந்ததை அங்கு பிரயோகித்து பார், உண்மை விளங்கும், நீ கேட்ட கேள்விக்கும் பதில் கிடைக்கும். இறைவனை ஏசலாமா, இறைவனை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், எங்கு இருக்கிறான் இறைவன், நீ எப்படி உன்னை உணர வேண்டும், இது எல்லாமே பதில் கிடைக்கும். இல்லை இல்லை ஐயா, அப்படி அல்ல, நான் இங்கேயே இருக்கிறேன். இல்லை, உனது நேரம் முடிந்து விட்டது, நீ செல்லலாம் என்று அவர் எழுந்திருந்து சென்று விட்டார். நீ செல் என்று சொல்லிக்கொண்டு சென்று விட்டார். முனிவருடைய கட்டளையை மீற முடியாது அல்லவா? விஸ்வநாதர் எழுந்திருக்கிறார், காசிக்கு கிளம்புகிறார். காசியில் தெரு தெருவாக அலைகிறார். இப்பொழுது உள்ள மாதிரி காசி பட்டணம் அப்பொழுது இல்லை. வனாந்தரமும் மோடுகளும் அப்படித்தான் இருக்கும், நீரோடையும் அப்படித்தான் இருக்கும். அப்பொழுது அலைகிறார், பார்க்கிறார், எங்கேயுமே கோவில்கள் இல்லை, அவர் சொல்லிய குருநாதரும் இங்கே இல்லை. எப்படி நாம் கண்டுபிடிப்பது நினைத்து கொண்டு பல நாட்கள் அலைகிறார். தாகமும் பசியும் வாட்டி எடுக்கிறது.
கடைசியில் வனாந்திரத்தில் போகலாமா என்று வன வனத்துக்குள் செல்கிறார். அங்கும் அலைகிறார். கண்ட கிழங்குகளை பித்து உண்கிறார், இலைகளை சருகுகளை உண்கிறார். தன்னைத்தானே சில நேரங்களில் நொந்து கொள்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அங்கு ஒரு தடாகம் தென்படுகிறது. அந்த தடாகத்திற்கு சென்று உயர்ந்து போய், வனத்தில் இப்படி ஒரு தடாகமா, அற்புதமாக இருக்கிறதே நினைத்து கொண்டு அந்த தடாகத்தில் போய் நீர் அருந்துகிறார். நன்றாக நீரை முகத்தை அடித்து பீச்சு கொள்கிறார். அள்ளி அள்ளி பருகுகிறார். அப்படி பருகிவிட்டு குனியும் பொழுது அந்த தடாகத்திற்குள் ஒரு கோயில் முகப்பு தெரிகிறது, மண்டபத்தோட முகப்பு தெரிகிறது. மிகப்பெரிய ஆச்சரியம் அவருக்கு. எப்படி இந்த வனாந்தரத்துக்குள் தடாகம், தடாகத்துக்குள் மண்டபம் எப்படி நினைத்து கொண்டு அந்த மண்டபத்தை உற்று நோக்கிறார். அது ஒரு கோயில் அமைப்பு மாதிரி தெரிகிறது. சரி, செல்லலாம் என்று நினைத்து கொண்டு அந்த மண்டபத்துக்குள் செல்கிறார். அந்த மண்டபத்தின் வாயிலில் விஸ்வநாதர் கால் வைத்தவுடன் உள்ளிருந்து ஒரு குரல் படுவேகமாக சத்தமாக கேட்கிறது. வா விஸ்வநாதா, உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். உனது குருநாதர் ஆணைக்கிணங்க வந்திருக்கிறாயா? வா, உள்ளே வா என்ற ஒரு குரல் தூக்கி போடும்படியாக மிக வேகமாக கேட்கிறது. சுற்றுமுற்றும் பார்க்கிறார். அந்த கோயில் பிரகாரத்துக்குள் மிகப்பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்துக்கு கீழ் காலை முட்டு கொடுத்து காலை சிவலிங்கத்திற்கு மேல் வைத்து ஒரு பஞ்ச பரதேசி கோலத்தில் ஒருவர் படுத்திருக்கிறார். கிழிந்த ஆடை, மிக வயதான தோற்றம். ஒரு பார்த்தவுடன் அவரை முனிவர் என்று சொல்ல முடியாது, சாது என்று சொல்ல முடியாது, ஒரு பரதேசி என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு பிச்சைக்கார தோற்றத்தில் ஒருவர் படுத்திருக்கிறார். அதை பார்த்தவுடன் இவருக்கு தூக்கி வாரி போடுகிறது. நாம் வருவதை சரியாக சொல்லியிருக்கிறார், நம் குருநாதரை கண்டுபிடித்து விட்டார். ஆனால் இவர் இப்படி ஒரு கோலத்தில் இருக்கிறாரே, மட்டுமல்லாது மாபெரும் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறாரே, என்ன அவர் சிவலிங்கத்தில் மேல் சிவனுக்கு மேல் காலை வைத்துக் கொண்டு உதைத்து கொண்டு தூங்குகிறாரே, இது எப்படி சரி என்று மறுபடியும் அவருடைய குறுக்கு வழி எண்ணங்கள் வெளியே வருகிறது. அப்படியே நிற்கிறான்.
சிறிது நேரத்தில் கேட்டும் விடுகிறான். ஐயா, எதற்காகவோ நான் இங்கு வந்தேன் என்று அல்ல, இங்கு வந்து பார்க்கும் பொழுது நீங்கள் சிவலிங்கத்தின் மேல் காலை வைத்து உறங்குகிறீரே, காலை எடுமையா முதலில், தவறல்லவா? லோகத்தை காக்கும் சிவனின் மேல் காலை வைத்திருக்கிறீரே, காலை எடுமையா என்று உரக்க கத்துகிறான் விஸ்வநாதன். அவர் சிரித்து கொண்டே சொல்கிறார், அப்படியா, காலை நீயே எடுத்து வை, என்னால் எடுக்க முடியவில்லை, காலை எடுத்து கீழே வை என்கிறார். ஓடிச் சென்று காலை ஒற்றை கையால் எடுத்து கீழே தொப்பொன்று போடுகிறார். அந்த போட்ட இடத்தில் அங்கு ஒரு சிவலிங்கம் முளைக்கிறது. அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிறார். ஆ, இங்கும் சிவலிங்கம் இருக்கிறதா, அறியாமல் விட்டு விட்டேனே என்று அந்த காலை தரதரண்டு இழுத்து கொண்டு வெளியில் போட்டு பார்க்கிறார். வெளியில் போட்ட இடத்தில் அவர் காலடியில் சிவலிங்கம் முளைக்கிறது. இப்படியாக அந்த வயதான பெரியவரை, அதாவது அவர் நிலை பிறந்த பரதேசியை எங்கெல்லாம் இழுத்து கொண்டு போடுகிறாரோ, அவர் காலை இழுத்து கொண்டு போடுகிறாரோ அங்கெல்லாம் சிவலிங்கம் முளைத்து கொண்டே இருக்கிறது. இங்கு பார்த்தாலும் சிவலிங்கம். ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. என்ன நடக்கிறது இங்கு? நாம் நம்முடைய குருநாதர் இறைவனை அவன் இவன் என்று சொல்வதற்கு கேட்டோமே, ஆனால் இங்கு இவர் சிவலிங்கத்தையே தன் காலால் எட்டி உதைத்து கொண்டு தூங்கி கொண்டிருக்கிறாரே, இது எப்படி சாத்தியம், என்ன நடக்கிறது என்று மிகவும் ஆச்சரியப்பட்டு போகிறார் விஸ்வநாதர். உடலெல்லாம் வெலவெலத்து போக நிச்சயமாக, ஐயா என்ன நடக்கிறது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னதான் நடக்கிறது, நீங்கள் கால் வைக்கும் இடமெல்லாம் சிவலிங்கம் இருக்கிறதே, எதை புரிந்து கொள்ள நான் தவறினேன், எதனால் என் குருநாதர் இங்கு அனுப்பினார், ஒன்றுமே புரியவில்லையே, ஒன்றுமே புரியவில்லை என்று நிச்சயமாக அவரை நோக்கி சற்றேறக்குறைய அழும் எண்ணமே வந்துவிட்டது விஸ்வநாதருக்கு. சரி மகனே, விஷயம் புரிவதற்கு கொஞ்சம் தாமதம் ஆனாலும் கூட நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை புரியவில்லை என்ற காரணத்தினால்தான் உன் குருநாதர் இங்கு அனுப்பி வைத்திருக்கிறார். ஆயிரம் விஷயங்களை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய், ஆனால் உனக்குள் இருக்கும் இறைவனை நீ உணர மறுத்திருக்கிறாயே. அவர் அவன் இவன் என்று சொல்லும் பொழுது அவருக்குள்ளும் சிவன் இருக்கிறது, அவரைத்தானே அவன் இவன் என்று அவர் சொன்னார். தமக்குள் இருக்கும் இறை சக்தியை தாம் ஒருமையில் விழிப்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தானே, அதுதானே வரம், அதுதானே உரிமை, அதுதானே கடமை. அந்த உரிமையில் எனக்குள்ளவன் எனக்கு உள்ளே உள்ளவன் என்று சொல்லிதானே நாம் இறைவனை அவன் இவன் என்று அழைக்கிறோம். அந்த உரிமை எப்பொழுது வரும், யாருக்கு வரும் என்றால், எவனொருவன் தன்னைத்தானே உணர்கிறானோ, எவனொருவன் இறைக்குள் ஐக்கியமாகிறானோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் வரும். தன்னைத்தான் ஒப்பு கொடுத்து சரணாகதி தத்துவத்திற்குள் வரும்பொழுதுதான் அந்த குணம் வரும் என்பதை புரிந்து கொள் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த விஸ்வநாதருக்கு அனைத்தும் புரிகிறது. தவறு செய்துவிட்டேன், தவறு செய்துவிட்டேன், எனக்குள் இருக்கும் இறைசக்தியை நான் உணர மறந்து விட்டேன் என்று சொல்லி என்னை மன்னித்து விடுங்கள் குருநாதா, மன்னித்து விடுங்கள் குருநாதர் என்று சொல்லி அவருடைய காலை எடுத்து தன் தலையில் வைக்கிறார். அங்கும் ஒரு சிவலிங்கம் முளைக்கிறது. அவரே சிவமாகிறார். ஆச்சரியப்பட்டு போகிறார். புரியாமல் இருந்து விட்டேனே, புரியாமல் இருந்து விட்டேனே என்று சொல்லிக்கொண்டு அப்பொழுதுதான் அவருக்கு கற்ற வித்தை அத்தனையுமே மிக பிரகாசமாக பரிமளிக்கிறது. சொல்லிக் கொடுத்தது பல்லாயிரம் பல்லாயிரம் மடங்கு மிகப்பெரிய சக்திகளை உருவம் செய்கிறது. ஆம் தோழர்களே, அன்று முதல் மிகப்பெரிய ஞானியாகிறார். அவருடைய சேவை மக்களுக்கு மிக பெரிய அளவில் பரிமளிக்கிறது. எவர் ஒருவர் தன்னைத்தான் முழுமையாக உணர்ந்து கொண்டு தனக்குள் இருக்கும் இறைசக்தியை முழுதாக எடுத்து வெளியில் பாவிக்கிறாரோ அவர் மிகப்பெரிய மகான் ஞானி மற்றும் இறைவனுடனும் ஐக்கியமாகிறார் என்பதுதான் உண்மை. இப்பொழுது புரிந்திருக்கும், இறைவனை அவன் இவன் என்று விழிப்பதற்கும் இறைவியை அவள் இவள் என்று விழிப்பதற்கும் அர்த்தம் என்ன என்று புரிந்திருக்கும் அல்லவா? உங்களுக்குள் இருக்கும் சக்தி நீங்கள் அதை இறை என்று நினைத்தால், இறைவன் என்று நினைத்தால் அவன் இவன் என்றும், இறைவி என்று நினைத்தால் அவள் இவள் என்றும் சொல்வது நம்முடைய ஞானிகளின் மிகப்பெரிய ஒரு வரம். அவர்கள் அவருக்குள்ளேயே அவளை பார்த்தார்கள், அவனை பார்த்தார்கள், இறைவனை பார்த்தார்கள், இறைவியை பார்த்தார்கள். இதில் என்ன வேறுபாடு இருக்க போறது? அவர்களாகவே அவர்களே ஆகி போனார்கள். இதுதான் உண்மை. அதனால்தான் நாம் சொல்லும் பொழுது அன்னை வாலையை அவள் இவள் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் சரணாகதி அடைந்த பிறகு தெரியும். ஞானி என்ற வார்த்தைக்கு இங்கு இடமில்லை. இருந்தாலும் சரணாகதி தத்துவத்திற்குள் வரும் பொழுது எமக்கு ஒன்றுமே தெரியவில்லையே, ஒன்றுமே தெரியவில்லை, நாம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்று கடைசி வரை நீங்கள் பூஜ்ஜிய தத்துவத்தில் இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்தில் இருக்கும் முக்கியமான புள்ளியான பாலா வாலை உங்களிடமிருந்து நிச்சயமாக உங்களை பார்ப்பாள். அதாவது உங்களுக்குள் இருந்து உங்களை பார்ப்பாள். அந்த கணமே உங்களுக்குள் இருக்கும் மாயை உங்களை விட்டு கழன்று ஓடிவிடும். மிகப்பெரிய சக்தியை நீங்கள் உணர்வீர்கள். அனைத்தும் பிரவாகம் எடுத்து உங்களுக்குள் வருவதை உணர்வீர்கள். அதற்கு நீங்கள் நிச்சயமாக பிரயத்தனப்பட்டுத்தான் ஆக வேண்டும். எல்லாம் மாயை என்பதை அப்பொழுதுதான் உணர்வீர்கள். எல்லாம் மாயை, வாலை மட்டுமே சதம், அன்னை மட்டுமே சதம், ஆதிசக்தியே சதம் என்று உணர்வீர்கள். இறைவி அன்னை பாலா என்பதையும் உணர்வீர்கள். ஏனென்றால் அன்னை பாலா அன்னை பாலா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் சூட்சமமாக உள்ளே இருப்பது என்ன காரணம் என்றால் மூலம் அதுதான். மூலத்திற்கு ஆரம்பம் முதல் புள்ளிதான். கோலத்திற்கு ஆரம்பம் முதல் புள்ளிதான். அந்த முதல் புள்ளி இருக்கும் இடம் தெரியாது. ஆனால் அந்த புள்ளியை வைத்துதான் மிகப்பெரிய கோலம் போட வேண்டும். அனைத்து சக்திகளும் அந்த புள்ளியிலிருந்து ஆரம்பிக்கின்றன. அந்த புள்ளிக்கு பேர்தான் வாலை. நிச்சயமாக அடுத்த பதிவுகளில் நாம் நிறைய பேசப் போகிறோம். நிறைய விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இதுவரை கேட்ட அத்துணை பேருக்கும் நன்றி. நம்முடைய சேனலை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள், தெரியாதவருக்கு சொல்லுங்கள். சொல்லிக் கொடுப்பதனால்தான் மிகப்பெரிய வரம் வருகிறது. அதைத்தான் வாலை வணங்குகிறார். ஆகவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். வணக்கம்.